அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் முகநூலில் இரண்டு கேள்விகளை கேட்டிருந்தோம். இரண்டு கேள்விகளுக்கும் பதில் சொன்ன நண்பர்கள் சரியாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் பதிலை நீளமாக சொல்லிவிட்டார்கள், சுருக்கி சொல்லியிருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் அவர்கள் சரியான பதிலை சொன்னதற்கு அவர்களுக்கும் வணக்கம் செய்து கொள்கிறோம். அர்த்தநாரீஸ்வரரை பற்றி சற்று ஆராய்வோம். அர்த்தநாரீஸ்வரர் என்றால் ஒரு பக்கம் ஆண் உருவமும் மறுபக்கம் பெண்ணுருவமும் கொண்டது அர்த்தநாரீஸ்வரர். அதையே நாம் இன்று எடுத்துக்கொள்வோம். வள்ளலார் சுவாமி அவர்கள் ஆடிய பாதம் அம்பரத்தில் என்றார்கள். பாதம் அம்பரம் என்றார்கள். ஆடிய பாதம் அம்பரத்தில் என்றார்கள். அம்பரம்னா என்ன? பரம்னா மேலே, பரம்பொருள் மேலே இருக்கு. ஆடிய பாதம்னா அது ஆடி விட்டுருக்கு. எப்படி ஆடி விட்டுருக்கு? போய்கிட்டு வந்து விட்டுருக்கு. வேற ஒன்றும் இல்லைங்க, அது வாயுன்னு சொல்கிற காற்று தான். எது? ஆடிய பாதம் அம்பரத்தை, காற்று போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதை புறத்தில் காட்டியிருக்கிறார்கள். திருக்காலத்திக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் அங்கு காற்றே இல்லாத தீபம் சுடர் விட்டு ஆடி எரிவதை காணலாம். அதற்கு கூட சிலர் சொன்னார்கள், உள்ளே வெஞ்சாமரை வைத்து அதில் கயிறு கட்டி அதை இழுத்து ஆடவிட்டார்கள் என்று. அது எப்படியோ நாம் கருவறைக்குள் சென்று பார்க்கவில்லை. நீங்கள் திருக்காலத்தை சென்றால் வாயு ஸ்தலமாகிய திருக்காளீஸ்வரரை நீங்கள் தரிசனம் செய்யும் போது உள்ளே கருவறைக்குள் இருக்கும் தீபத்தை சற்று கவனியுங்கள். கவனிக்கும் போது காற்றே இல்லாத இடத்தில் அந்த தீபமானது ஆடி அசைந்து எரிவதை காணலாம். இதையேத்தான் ஆடிய பாதம் அம்பரத்தில் என்றார். மறுபாடலுக்கு தேவரும் மூவரும் தேடிய பாதம் அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம் என்றார். தேவர்கள்னா யாரு? தேவேந்திரன் உள்பட தேவர்கள் சபையில் இருந்தவர்கள் எல்லோருமே தேவர்கள் தான். மூவர் என்றால் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன். யாரு? பிரம்மாவும் பார்க்க முடியல, விஷ்ணுவும் பார்க்க முடியல, சிவனும் பார்க்க பிரம்மா, ருத்திரன், மகேஸ்வரனும் பார்க்க முடியல. இவங்க 3 பேரும் பார்க்க முடியல. தேவரும் மூவரும் தேடிய பாதம். ஆமாம், அந்த பாதம் எனப்பட்டதே இங்கே காற்று தான். காற்றை யார் பார்க்க முடியும்? தேவர்களாலையும் பார்க்க முடியாது, மானிடர்களாலையும் பார்க்க முடியாது. அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம். அம்மையப்பன்னா என்ன? முன்னமே நாம் பார்த்திருக்கிறோம், அர்த்தநாரீஸ்வரர் என்று வலது பக்கம் ஆண் உடம்பும் இடது பக்கம் பெண் உடம்பும். அப்போ இடது பக்கம் வரக்கூடிய சுவாசத்துக்கு அப்பன் என்றும், வலது பக்கம் வரக்கூடிய சுவாசத்துக்கு அப்பன் என்றும், இடது பக்கம் வரக்கூடிய சுவாசத்துக்கு அம்மை என்றும் அவர் வள்ளலார் சுவாமி பாடியிருக்கின்றார். தேவரும் மூவரும் தேடிய பாதம் அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம். அப்போ அம்மையப்பனா அங்கு நிலை பெறுவது நமது மூச்சு காற்றே தான். அதே மறுதடவையும் பார்ப்போம். ஆடிய பாதம் அம்பரத்தில், அதற்கு விளக்கத்தை கண்டோம். தேவரும் மூவரும் தேடிய பாதம் அம்மையும் அப்பனும் ஆகிய பாதம் என்றால், உங்களுக்கு இந்த பாடலினுடைய விளக்கம் நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மறு பாடலில் முகநூல் கேட்டிருந்தோம். 4 என்பது பஞ்சபூதத்தின் நாலாவது பூதம், அதாவது பிரிதிவு, அப்பு, தேயு, வாயு. அப்போ நாலாவது பூதம் காற்று. கால் என்பதும் காற்று. எது? நன்றாக நீங்கள் உணர வேண்டும்.
நாலு என்பதும் காற்று, கால் என்பதும் காற்று. இதையே நாலும் காலும் ஒன்று என்று நான்கு கால் கொண்டது ஒன்றுதான். எது? நாலும் காலும் ஒன்றுதான். நான்கு கால், நான்கு அறை கொண்டது இரண்டு, நான்கு கால் கொண்டது ஒன்றுதான். அப்போ குதிரை என்பதும் காற்றுதான், குதிரை என்பதும் காற்றுதான், கால் என்பதும் காற்றுதான், வாசி என்பதும் காற்றுதான். நான்காவது பூதம் பிரிதியு அப்பு தேயு வாயு, வாய் என்பதும் காற்றுதான். நமக்கு காற்றையே முழுதாக வைத்து சித்தர் நூல்களில் எல்லா பாடல்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்பொழுது குறிப்பிடும்போது பஞ்சபூதத்தையும் ஆறாதாரத்தையும் வைத்து சித்த நூல்களில் நிறைய பொருள்கள் காணப்படுகிறது. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் 96 77 57 56 52. காலை 8 மணிக்கு மேல் மாலை 4 மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.